குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஜய அவரோகினாம் விதையே சர்வ வித்யானாம் சிர தட்சணாமூர்த்தி நமக. குருவை வணங்குவோம், குருவை போற்றுவோம். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிலையினுடைய காலம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு எப்படி இருக்கிறது பார்க்க போவோம். இப்ப குரு வந்து அவர் இருக்கிற இடத்துல எங்க இருக்காரு? குரு பகவான் அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி கடகத்திற்கு முன்னோக்கி நகர்ந்து வக்ர நிலை கொண்டு டிசம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் மிதுன ராசிக்கு செல்கிறார். இதான் வக்ர நிலை காலம் சொல்லுவாங்க. இந்த நிலை காலத்துல எப்படி தனுசு ராசிக்கு இருக்க போகிறது? ஏற்கனவே வந்து சில டிப்ரெஷன்களும், அதாவது மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் சில பேர் வந்து தனுசு லக்னத்துல பிறந்து தனுசு ராசியிலேயே பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தா சொல் போட்டா சொல் முளைக்கும், நெல் போட்டா நெல் முளைக்கும் அப்படிம்பாங்க. சொல்லு போட்டா சொல்லுதான், அம்பு விட்ட மாதிரி இருக்கும் சொல்லு. அவங்ககிட்ட சொன்ன சொல்லு தவறாம கொடுத்த வார்க்கை காப்பாற்றக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருமே காப்பாற்றக்கூடியவர்கள் தான். நான் எல்லாருமே மற்ற ராசி இருக்கும் சொல்ல இருந்தாலும் அதிகப்படியாக கூடுதல் பலனாக தனுசு ராசி அன்பர்கள் இந்த பலன் எட்டாம் பார்வையாக குரு பகவான் உச்ச பார்வையாக பார்க்கிறார். அப்ப எட்டாம் பார்வைங்கிறது என்ன? ஆயில், வழக்கு, எதிர்பாராத வழக்கு, அவமானம், பிரச்சனை. இதுல இருக்கிறவங்களுக்கு அஷ்டம பார்வையா பார்க்கறதுனால எல்லாமே மறைஞ்சிரும் சார், டோட்டலா மறைஞ்சிரும். வழக்கு விசாரணை வந்துச்சுன்னா அடுத்த வர்ற வாய்தாக்களே உங்களுக்கு வந்து வெற்றி ஆயிரும். அதே மாதிரி வழக்கறிஞர்கள் தங்களுடைய வழக்குகளை வெற்றி பெற முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறவங்க தனுசு ராசி அன்பர்கள். சில காவல்துறையில இருக்கிறவங்க, காவல்துறை அன்பர்கள் சில வழக்குகளில வந்து குற்றவாளிகளை பிடித்து உயரதிகாரிகளிடத்துல நல்ல பேரை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் பொற்காலம்னே சொல்லலாம். நீங்க எடுத்த வழக்குல வெற்றி பெறுவீங்க. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வேலைகளிலும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். எதிர்பாராத வழக்கு அதுல வந்து நீங்க சாமர்த்தியமா நீங்க விலகி செல்லலாம். உங்களுக்கு குரு பார்வை உங்களுக்கு சிறப்பாக எட்டாம் பார்வை அஷ்டம பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான யோக பலனே என்று சொல்லலாம். ஏன்னா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை ராசியினுடைய அதிபதி என்னன்னா குரு பகவான். ராசியில வந்து கிட்டத்தட்ட குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு மாதிரி கிட்டத்தட்ட ஐந்தாறு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கடகராசிக்கு வர்றதுனால உச்ச பார்வையை பார்க்கிறார். ஏழாம் பார்வையில இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு வந்து எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். எட்டாம் பார்வையாக பார்க்கும் பொழுது வக்ர நிவர்த்தியாகி வரும் பொழுது திருமண யோகத்தை கொடுக்க போகிறார். வக்ர நிவர்த்தியாகி ஏழாம் இடத்துக்கு திரும்பி வருகிறார். அப்ப இதுவரை இருந்து திருமண சிக்கல்ல இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். சில சொந்தக்காரங்கள விட்டு போன சொந்தங்கள், அதாவது நான் சொல்றேன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதாவது சில வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு இருந்து பழைய சொந்தங்கள், தாய்மாமன் உறவுகள் இவங்களை இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, மீண்டும் வந்து சொந்த பந்தங்களோட கூடக்கூடிய ஒரு யோக பலன், அருமையான யோக பலன் உங்களுக்கு கொடுக்கும். திருமணம் நடக்காத திரு தனுசு ராசி அன்பர்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தே தீரும். வழக்குகளை வெற்றி பெறுவார்கள். சில வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் பொழுது வீட்டுல சுபகாரியங்கள் நடக்காது. வழக்கை முடிச்சாதான் ஏதாவது நீங்க அந்த ஒரு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழக்கு, ஒரு இடம் சம்பந்தப்பட்ட வழக்கு வெற்றி காண்பீர்கள். சில ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, சில ஆஹ் இந்த அட்வொகேட், இந்த உயர்நிலை அட்வொகேட் இருப்பாங்க, அவங்களாம் பெரிய வழக்குகளை ஜெயிச்சு கொடுத்தா தான் நம்ம வந்து அவங்களுடைய கிளைண்ட்டிட்ட வந்து அந்த ஃபீஸ் வாங்க முடியும். அது அதை செஞ்சால் தான் அவங்க வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கும், அந்த கிளைண்ட்டுக்கு நல்ல பேர் கிடைக்கும். சில இடம் வாங்கல் குடுக்கல் வாங்கல் இருக்கிற விஷயங்கள் தீரும். அப்படி நேரத்தில் உங்களுக்கு கூடுதல் வலிமை கிடைக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் வலிமை என்றே சொல்லலாம். உங்களுக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடிய புதனும் செவ்வாயும் உங்களுக்கு நல்ல நிலையிலிருந்து பதினொன்னாம் பதினொன்னாம் பார்வையாக இருக்கிறார். கிட்டத்தட்ட தனுசு ராசியில இருந்து ராசியில இருந்து பதினொன்னாம் இடத்துல வந்து தனுசு ராசியில செவ்வாயும் புதனும் சேர்ந்திருக்கிறார். சூரியன் வந்து அது நீசமாகிறார். உங்களுக்கு இருக்கிற கெடுபலன் அனைத்தும் குறையும் சார், நிச்சயமாக நம்புங்க. சில இடப்பிரச்சனை உள்ளவங்க இடப்பிரச்சனை தீரும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிற தனுசு ராசி என்பவர்கள் வயிற்று ஆப்ரேஷன் அளவுல போகக்கூடியவங்க எல்லாம் வயிற்று ஆப்ரேஷன் போகாது, ஐசியூக்கு போ கிட்ட போறவங்க போயிட்டு திரும்பி வந்துருவீங்க. அப்படி விஷயம் வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கியமா பார்க்க வேண்டியது உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது டயாபிட்டிஸ்ல இருக்கிறவங்க, சர்க்கரை நோயால் அவதிப்பட்டிருக்கிறவங்க நீங்க நோக்கத்துக்கு சாப்பிடக்கூடாது. கண்ட எல்லாம் விசேஷத்துக்கு சாப்பிடக்கூடாது. எதிர்பாராத உங்களுக்கு திருமணம்லாம் நடக்கும். உங்க வீட்டுல வந்து சொந்தக்காரங்களே திடீர் திருமணம்லாம் நடக்கும். அங்க போவீங்க வருவீங்க. சில பஞ்சாயத்துக்கள் எல்லாம் உங்களை பேச சொல்லுவாங்க. நீங்க வாயை கொடுத்து மாட்டிக்கிற கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாராவது கூப்பிடுவாங்க, நம்மளை தான் நம்ம கூப்பிட்டாங்க, நம்மளை தான் தீர்ப்பு சொல்றவங்க கூப்பிட்டாங்க, இந்த விஷயத்தை நீங்க தான் பேசி முடிக்கணும்னு கூப்பிட்டாங்கன்னா அங்களுக்கு உங்களுக்கு சிக்கல் இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியதான். கவனமா இருக்கணும். எப்படி தேரை இழுத்துண்டு போய் நடு வீதியில விட்டுட்டு போயிடுவாங்க. ஏற்கனவே நிர்கதியா நிற்கக்கூடிய ஒரு காலங்களா வருதும், எச்சரிக்கையா இருந்துக்குங்க. அதாவது எட்டாம் பார்வை என்பது அஷ்டம பார்வை என்பது ஏற்கனவே இருந்த வழக்குகள் தீரும். ஆனால் புதிதாக வழக்குகள் வாங்குவதற்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து நன்மை கிடைக்குதோ இல்லையோ, தீமை கிடைக்காம இருந்தாலே நம்மளுக்கு நன்மை கிடைத்த மாதிரி தான். சரியா? சுப பார்வை கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, அசுப பார்வையினால் நமக்கு கிடைக்கக்கூடாது. சில கெட்டது செய்யக்கூடிய உங்க ராசி ராசியில ஜனனகால ஜாதகங்களை கெட்டது செய்யக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்யும். நன்மையை செய்வதற்கு குரு பகவான் உங்களுக்கு தூண்டுவார். உங்களுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல உங்களுக்கு நிலையில உங்க ராசியில வந்து அல்லது ராகுவோ அல்லது சுக்கிரனோ இணைவுகள் இருந்தால் சில அவமானம் நடக்க போயிருந்தால் அந்த அவமானம் உங்களுக்கு தடுத்து நிப்பாட்டப்படும். யாராவது வந்து புண்ணியவாளை வந்து நம்மளை காப்பாத்திட்டான் அப்படின்னு நீங்க மன நிம்மதி பெறக்கூடிய காலங்கள் உங்களுக்கெல்லாம் வரப்போகிறது. இந்த காலம் உங்களுக்கு மிக கனியக்கூடிய காலம் என்று சொல்லலாம். அதாவது பழம் பழுத்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலம் சொல்லலாம். எட்டாக்கனியாக இருந்தது கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய காலம் என்று சொல்லலாம், பொற்காலம் என்று சொல்லலாம். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான் உங்களுக்கு உச்ச பார்வை கிடைப்பதுதான் உங்களுக்கு நல்ல பலன். எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். மீண்டும் தெளிவாக சொல்லிடுறேன், புதியதாக வழக்குகள் வம்புகளில் ஈடுபடக்கூடாது. யாருக்கும் போய் இடப்பிரச்சனையிலே போய் தலையிட்டு நான் ஆஹ் உங்களுக்கு நல்ல ஒரு கருத்தை சொல்கிறேன், நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அப்படி சம எப்படி சொல்றது சமராசிப்படுத்தக்கூடாது. எல்லாரையும் வந்து சமாதானப்படுத்துற விஷயங்களை ஈடுபட்டா அது உங்க நிலையில நீங்க தான் வந்து அந்த காரியத்தை கெடுத்ததாக உங்க மேல பழிய போட்டுருவாங்க. வீண் பழிச்சொல், அவச்சொல், அவமானம் இதுலெல்லாம் வந்து சிக்கிக்கிற கூடாது, கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு முற்றிலுமாக நீங்கிவிடும். கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது. பிள்ளைகளினால் அனுகூலம் உண்டாகும். உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் திரும்பி வந்து இங்க சொந்த தொழில் பார்க்கக்கூடிய நேரம், வழக்குல ஜெயிச்சு சொந்த இடம் கிடைச்சி அந்த இடத்துலயே கடை வாங்கி கட்டி வியாபாரம் பார்க்கக்கூடிய காலம் இந்த ஐம்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு அந்த சூழ்நிலை உருவாகும். நிச்சயமாக நடந்தே தீரும். நீங்கள் உங்க விதி ஜாதகத்தை பாருங்க, ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது பாருங்கள். அதே போல இந்த ராசியில வந்து உத்தர நட்சத்திர உத்திராட நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரிய பகவான் இங்கே துலாத்திலே நீசம் பெறுகிறார், பதினொன்னுல நீசம் பெறுகிறார். நீசம் பெறுவது உங்களுக்கு ஆஹ் நஷ்டத்துல இருக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வராது, தடுத்து விடுவார். அதே போல ராசியிலே பூராட நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிரன், மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது சிம்மத்திலே இருக்கிறார். சுக்கிர பகவான் அங்கே பதினொன்னுல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அதே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். பதினொன்னுல ஆட்சி பெறது எவ்வளவு பெரிய யோகம்! திடீர் பண வரவுலாம் வரும். தனுசு ராசிக்கு திடீர்னு பண வரவுலாம் வரும். நீங்க வேணாலும் பாருங்க, தனுசு ராசிக்கு பணம் நிச்சயமாக வரும். எங்கே வரும், எப்படி வரும், எதுவும் சொல்ல முடியாது. பக்கத்து வீட்டில் இருக்கிற கூட சொல்லுவாங்க, சார் இதை வாங்கிக்கோங்க சார், கொஞ்ச நாள் உங்க வீட்டில் இருக்கட்டும், எங்க குடும்ப சூழ்நிலை சரியில்லை, வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுங்க, அப்புறமா பார்த்துக்கலாம், அதில் உள்ள சேரக்கூடாது, ரெண்டு பேரும் ஈக்குவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி திடீர் யோகங்களாக வரும். வீடே கட்ட முடியாது, வீடே வாங்க முடியாது, வாடகை வீட்டில தான் இருந்து கடைசி வரைக்கும் போயிடணும் போல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வீடு கட்டக்கூடிய யோகங்கள்லாம் நிச்சயமாக வருது. நீங்க கவனமா இருந்து கையாண்டால் நிச்சயமாக சுப பலனை தரப்போகிறது. உத்திராட நட்சத்திர அதிபதியும் சரி, உத்திராட நட்சத்திரக்காரர்களும் சரி, பூராட நட்சத்திரக்காரரும் சரி, மூல நட்சத்திரக்காரர்களும் சரி, சிம்மத்திலே வந்து சூரியனுடைய வீட்டுல கேது இருப்பதனால் உங்க ராசியில இருந்து கிட்டத்தட்ட ஒன்பதாம் இடத்துல உங்க ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல சிம்மத்திலே இருப்பதனால் உங்களுக்கு பாக்கிய கேதுவாக வருகிறார். பாக்கியம் என்ன புதுசா இருக்கு, பாக்கிய கேதுங்கிறீங்க. பாக்கிய கேது நல்ல அறிவை தரப்போகிறார், நல்ல சூட்சமா வேலை செய்யக்கூடிய காலகட்டம்லாம் வருது. எனவே தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் வீண் விவாதங்கள், வீண் சண்டை போடுவதை தவிர்த்து நீங்கள் நடக்கக்கூடிய இந்த எட்டாம் பார்வையை நீ அனுபவித்து வெற்றி காண்பீர்கள் என்று உங்களை இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.